அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பிற்கு மிகவும் நெருங்கிய தோழரும் ஆதரவாளருமான சார்லி கிரிக் கடந்த வாரம் சுட்டுக் கொலை செய்யப்பட்டது உலகம் முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சார்லி கிரிக்கை ராபின்சன் என்ற 22 வயது இளைஞர் கொன்றதாக புலனாய்வு பிரிவு அவரை கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்தது. ராபின்சனின் டிரான்ஸ்ஜெண்டர் நண்பரான லான்ஸ் விக்ஸ் என்பவருக்கு அனுப்பிய குறுஞ்செய்திகள் மூலம்தான் அவர் பிடிபட்டார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிரிக் யூட்டா பல்கலைக்கழகத்தில் கடந்த செப்டம்பர் 10ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சியில் பேசிக் கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் டைலர் ராபின்சன் என்ற 22 வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கு சம்பந்தமாக முதல் முறையாக அவர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். துப்பாக்கி சூட்டுக்கான தெளிவான நோக்கம் என்ன என்பது குறித்து இதுவரை அதிகாரிகள் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் நீதிமன்றத்தில் அதிகாரிகள் கொடுத்த தகவலின்படி கைது செய்யப்பட்ட ராபின்சன் தனது நண்பர் லாட்ஸிடம் கொல்லப்பட்ட கிரிக் பற்றி மெசேஜ் செய்துள்ளார். அதில் வெறுப்பு பேச்சு பேசும் நபர்களுக்கு பேச்சுவார்த்தை மூலம் பதிலடி கொடுக்க முடியாது என்று கூறியுள்ளார். அதோடு அந்த டிரான்ஸ்ஜெண்டர் நண்பருடன் அவர் உறவில் இருந்ததாகவும் அவர் ஆணாக இருந்து ஒரு பெண்ணாக மாறிய திருநங்கை என்பதும் தெரிய வந்துள்ளதாம். சார்லி கிரிக்கை கொலை செய்யும் முன் தன் நண்பருக்கு கைப்பட ஒரு கடிதம் எழுதி அதை இருவரும் வசித்து வந்த வீட்டில் வைத்துள்ளார். அதில் கிரிக்கை கொலை செய்ய வாய்ப்பு கிடைத்துள்ளது, அதை நான் பயன்படுத்தப் போகிறேன் என எழுதியிருந்துள்ளது. இது ஒரு பிராங்க் என நண்பர் முதலில் நினைத்துள்ளார். கொலை செய்த பின் தனது அறைக்கு வந்த ராபின்சன், உன்னை இதில் இழுக்க வேண்டாம் என்றுதான் நினைத்தேன், நான் தான் இதை செய்தேன் என்று கூறியுள்ளார். மூன்றாம் பாலினத்தவர்கள் மற்றும் ஓரின சேர்க்கையாளர்கள் மீதான வெறுப்பு பேச்சுதான் சார்லி கிரிக்கை கொல்ல தூண்டியதாக ராபின்சன் தனது நண்பரிடம் கூறியுள்ளார். ராபின்சன் வீட்டை சோதனை செய்ய நீதிமன்றம் அனுமதி அளித்ததால் அதிகாரிகள் ஜல்லடி போட்டு வீட்டை சோதனை செய்தனர். அப்போதுதான் பல விஷயங்கள் தெரிய வந்துள்ளது. தனது டார்கெட்டை தூரத்தில் இருந்து சுடுவது என ராபின்சன் பயிற்சி எடுத்துள்ளார். அதற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அதோடு குற்றவாளியின் அம்மா கடந்த ஆண்டில் இருந்து தனது மகன் ஓரின சேர்க்கையாளரின் ஆதரவாளராக மாறிவிட்டதாக கூறியுள்ளார். ராபின்சனுக்கு 15 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளதாம். குழந்தைகள் முன் இந்த கொலை நடந்ததால் தண்டனை அதிகரிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.